பாடு சோறு போடுமா, குழம்பு
கூழ பாடுமா, அட கோயம் ஊத்துமா, அட கூழ பாடுமா, அட கோயம் ஊத்துமா, இந்த பாப்புனு
ஊத்துமா, போடுமா.
சோறு பாடுமா,
சோறு போடுமா, சோறு போடுமா, ஒரு வேளை சாப்பாடு சோறு போடுமா,
சோறு பாடுமா, சோறு பாடுமா,
சோறு போடுமா, சோறு போடுமா, ஒரு வேளை சாப்பாடு சோறு போடுமா.
சோறு பாடுமா.
எந்த சோறு
சும்மா சோற போடுமா, பூவை போடுமா, எவ்வளவு சோறு போடுவீங்க?
ரெண்டு லைன் பாடணும்னா சோறு போட்டு சோறு போடுமா. எந்த நாள்
நான் பாக்குறீங்க, ஆள் வந்து யாருன்னு தெரியல, தெரியலையா? சரியா தான் போச்சு. இப்போ நான் தான் பொண்ணு, என் பொண்டாட்டி பேரு பொன்னி. கஷ்ட குடும்பம், என்ன பண்றது? தினந்தோறும் காட்டுக்கு போறது, விறகு வெட்டுறது, அந்த விறகு கடையில போட்டு அதுல வர வருமானத்தை நாங்கள் எதை வயிற்ற கவிங்கிறோம். போய் உச்சா போச்சு. கஞ்சி ஏற்றுனா படுவா மட்டும் எங்க லோல் போட்டு லொங்கஞ்சி வரா தெரியல, ஆளை காணோம். ஒரு அண்ணங்கிறாரு, அவரை பார்த்துட்டு வந்து அப்புறம் நான் உங்களை பார்க்கறேன். அனாத அனாத அனாத,
அனாதை இல்ல, பொறப்போக்கு. அவன் மூஞ்சி அவனை பாடுறான் அவனை.
ஐயோ அண்ணாத்தை, ஆள் தெரியல.
சொல்லுப்பா, யாருப்பா பொண்ணா நீயாது?
நான் தான் பொண்ணு. ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், நல்லா வண்டி மாடு இருந்தேன்.
ஆமாம்பா, ஆமா.
இப்ப நான் ரொம்ப டவுன் ஆகி போய் கிடக்குறேன்.
ஆ என்னப்பா?
ஏன் கேட்கறீங்க கதையை? மொத பொண்டாட்டி கட்டின ஐஸ்காரன் தள்ளி போட்டான்.
ஆ ஐஸ்காரன். ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ
அது என்ன உங்களுக்கு சிரிப்பாக்குதா? என் வீட்டு கதை உங்களுக்கு சிரிப்பாக்குது. மொத பொண்டாட்டி ஐஸ்காரன் தள்ளி போட்டான்.
தள்ளிவிட்டான்.
ரெண்டாவது நான் பொண்ணு எங்க பார்த்தேன்?
எங்க பார்த்த?
திருவண்ணாமலையில பார்த்த பொண்ணு.
ஆஹா
பொண்ணுக்கு என்ன போச்சு, எனக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு.
சரிப்பா.
எங்க மாமியார் பொண்ணு கொடுக்க மாட்டான்.
ஏன்பா?
நீயோ கிராமத்துல இருக்கிற, என் பொண்ணு உன்னை கட்டி கொடுத்தா நீ திரும்ப ஏரி வேலைக்கு விட்டுருவ, என் பொண்ணு இங்க இருந்தாலும்னா எக்ஸ்போர்ட் வேலைக்கு போவா அப்படின்னு எங்க மாமியார் கறி பொண்ணு கொடுக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இதுக்கு என் மாமியார் கவலைப்படுற, என் வீட்டு வேலை எக்ஸ்போர்ட் வேலை போது டிரைவர் சொன்னா இட்டுமே வேலை செய்வாரு.
ஆ ஆ
ஓ ஐயோ வேலைக்கு இட்டுமே விடுவார் சொன்னேன்.
என்ன வேலை செய்வார் அவரு? ஆ ஆ ஆ
கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். வந்த முத நாள என் பொண்டாட்டி வேலைக்கு கிளம்பிட்டான்.
சரிப்பா.
வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்தான்.
ஆ
பின்னாடி பொண்டாட்டி வேலையெல்லாம் புடிச்சதை கட்டேன்.
ஆ ஆ என்ன ஷிஃப்ட்டு?
வேலையெல்லாம் புடிச்சிக்குது மாமா. ஜென்ரல் ஷிஃப்ட்னா General shift.
ஆ ஆ ஆ
காலையில் 6 மணிக்கு பேக் எடுத்துன்னு வேலைக்கு போனான்னா அதோட சாயந்தரம் 6 மணிக்கு தான் பேக் எடுத்து வீட்டில் வைப்பான்.
ஆ சரி.
எப்படியா?
ஆ ஆ ஆ
காலையில் 6 மணிக்கு பேக் எடுத்து வேலைக்கு போனான்னா அவன் வேலையெல்லாம் முடிச்சு சாயந்தரம் 6 மணிக்கு அவன் பேக் எடுத்து வீட்டில் வைப்பான்.
போனாங்களா? ஆ
நான் சாயந்தரம் 6 மணிக்கு பேக் எடுத்துல நாடகத்தை போடுவேன்.
ஆ
நான் நாடகம்லாம் ஆடி முடிச்சுட்டு காலையில் 6 மணிக்கு நான் பேக் எடுத்து நான் வீட்டில் வைப்பேன்.
ஆ சரி.
அவன் காலையில் 6 மணிக்கு பேக் எடுத்து வேலைக்கு போடுவான்.
ஏம்பா, உங்க ரெண்டு பேருக்கும் சந்திப்பே இல்லையா?
ஓ சந்தி பண்ணுறதே கிடையாது. திடீர்னு ஒரு நாள் மழை வந்து போச்சு, நாள் நின்று போச்சு.
ஆ
சரி பொண்டாட்டி போய் பார்க்கணுமே, போய் போலாம் பார்த்தா எங்க அம்மா வராங்க வெளியே தண்ணி எடுத்துக்கணும்.
ஆ என்னப்பா?
என்னம்மா புது பொண்டாட்டி கட்டினா அவ எங்கன்னு கேட்டா, அட பா உனக்கு விஷயமே தெரியாதா?
ஆ
உன் பொண்டாட்டி காணோம், அந்த எஸ்போ டிரைவரும் காணோம்.
ஆ டிரைவர் எங்க? அதையும் தள்ளிவிட்டானா?
ரெண்டாவது பொண்டாட்டி எஸ்போ டிரைவர் தள்ளி முட்டான்.
தள்ளிவிட்டான். ஆ எங்க பார்த்த?
மூணாவது நான் பொண்ணு எங்க பார்த்தேன்? டவுன்ல பார்த்து பண்ணாரம் டவுன் ஆகி போய் கிடக்கு.
ஆ
எவ்வளோ கசிக்கு பாக்குறேன், ஒன்னே அடங்க மாட்டான்.
ஆ சரி.
வந்தாள்னா நீ தான் கொஞ்சம் வாய வைக்கணும்.
ஆ ஏய், வாழ்க்கையில வாழ வச்சு பார்க்கணும்.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ
படம் படம் கொத்தா நாதார நாய் கொத்தா வயிற்று கிள்ளுது ஒன்னு ஆளை காட்டு பார். நான் ரொம்ப கோவக்காரன். நானு அவளை அடிக்கும் போது யாருன்னா மடக்கணீங்க, அந்த அடி உங்களுக்கு தான். ஏய் பொட்டிக்காரா, நீ தான் முந்தி கொஞ்சம் முந்திக்குவ.
ஆ
அவளை அடிக்கும் போது மடக்கன்னா அந்த அடி உனக்கு தான்.
ஆ நான் மறக்க மாட்டேன் சாமி.
வட்டனுக்கு ரெண்டு ஒன்று வீட்டில் அவ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். வந்துடுறான் அவளை வட்டன்னைக்கு இதை உச்ச போட்டு ஆளை காணும். வட்டன்னைக்கு வந்துட்டு போறேன் நான். காட்டு சண்டா ஏன்னா ஒண்ணு.
வா.
ஓ
என்ன அங்க போய் படுத்துங்கிற?
ஏன் என்ன
என்ன அங்க போய் படுத்துங்கிறன்னு?
ஏன் என்னன்னு கேக்குறேன்.
டவல் இங்க போட்டேன், அங்க போய் படுக்கிறியா?
நான் என்ன மூளை இல்லாத படுக்கிறேன்.
ஆ ம்
இப்ப துண்டுல பத்து வச்சுக்க அப்படியே தூக்கலாமான்னு பண்றீங்கன்னே இப்படி வந்துடுவேன் நான்.
ஆமா. அடே பெரல்ற வியாதியா?
இப்ப துண்டு போட்டு நான் இங்க பார்த்தேன்னா அப்படியே தூக்கத்துல அப்படியே துண்டுல வந்துடுவேன் நான்.
ஆ ஆ சரி சரி, அங்கேயே போடு அப்போ.
சதானா சத்தம் கேக்குது.
ஆ சரிப்பா.
மொத்தம் ஒண்ணு வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். பொங்குறா என்ன ஏரிக்காவா தாண்டாரா? ஏரிக்காவா ஏரிக்காவா தாண்டாரா?
சாராயா குடிக்கிறா, சினிமா போல நடிக்கிறா.
சாராயம் குடிக்கிறா, சினிமா போல பேசுறா. பட்டத்துக்கு விரோதம் பண்ணா கட்டக்கால பட்டத்தோடு உள்ளே புள்ள பாடாத பாடிக்கிறா. பட்டத்தோடு முருக முருக பாடல பாடுக்கிறான். போதெல்லாம் தெளிஞ்ச பிறகு, போதெல்லாம் தெளிஞ்ச பிறகு பத்து போட்டார வரா, பத்து போட்டார வரா.
ஏய் சட்டா. ஐயோ ஐயோ சனியோ. டேய் பொட்டிக்காரா, டேய் ரைஸ் மில்ல நெல்லு கொட்ட ஆவி கிளம்பல, கொப்பு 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 கொப்புன்னு அந்த மாதிரி கிளம்புறா பாவி.
சொல்லுப்பா. ஆ ஆ ஆ ஆ. ஐயோ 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 ஐயோ.
ஒரே மூத்திர நாத்தன. டேய் அத்தா நாதர் நாய் குளிப்பாளா குளிக்க மாட்டாளா திருடா பாவிங்க. வார்த்தை நீங்க மேல பொந்துடுறேன். வார்த்தை
இத பாருங்க என் நாட்டு மக்களா, என் ஊரு ஜனங்களா, நான் தான் பொண்ணு. என் மச்சான் பேரு, அந்த லக்காடி பேரு, அந்த குடிகார கம்நாட்டி பேரு, அவன் தான் பொண்ணு. ஐயோ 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 ஐயோ, அந்த பாவிக்கு நான் மூணந்திர வாக்கப்பட்டு கொஞ்சமா நெஞ்சமா நான் கஷ்டப்படுறேன். ஐயோ அம்மா, என் குறை நீ சொல்லலாம், நாளை சொல்லலாம், சொன்னா போய்து போய்து விடுங்க. அந்த பாவிய, அந்த குடிகாரிய, அந்த கம்நாட்டிய அவன் இருப்பானா? அவன் பூடுவான் அவன்.
வீட்டுக்காரன் எப்படி வாய்த்துறா பத்தியா? சோறு வந்த பாடல ஊரம் மஞ்சுக்கிற தம்ட்ட. நான் பையன், நான் பையன், நான் 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன். வரட்டும் பார்த்தா நாதார் நாய்.
அம்மா நான் கட்டின படாது படுபறம்மா. ஐயா குடிக்கிறான், வீட்டுக்கு வரான், என்னை போட்டு மாடு சாத்திரமா சாத்துறான். ஐயோ நான் படுற கஷ்டம் அந்த ஆண்டவதான் வெளிச்சம். அந்த பாய் காணா தேய்ந்து கட்ட வெட்ட வந்தான் அந்த காட்டுக்கு. அவன் எங்க போனான் தெரியலையே. அந்த பாவி எங்க போனானோ, எங்க மாண்டானோ, எங்க செத்தானோ, அவன் தலையை தெரிக்கும், அவன் தலைவா கைட்டும், அவன் நல்ல கதி காண மாட்டான். அவன் என்னைக்கு சாவறானோ இந்த தாலி நான் என்னைக்கு அறப்பனோ அப்பதான் எனக்கு நிம்மதி. என் மச்சான் காலங்கத்த கட்ட வெட்ட வந்தான், அவன் எங்க போனான்னு தெரியலையே. நான் எங்க போய் தேடி வந்து காட்டுல. மாமா
வாமா, வைக்கிறமா வைக்கிறமா வைக்கிறமா.
ஆமா, ஏமாந்தா அவர் வைப்பாரு. அவரு வைக்கிறமா வைக்கிறமா வைக்கிறமான்னு.
மாமா, என் வீட்டுக்காரனே அந்த பொட்டை எங்களை பார்த்தா
ஆ சொல்லுமா. ஆ ஏமா அதெல்லாம் விடு. ஆமா, உனக்கு அவனுக்கும் சூட்டா பாவுது.
எங்க அவன் சூட்டாப்பு?
இல்லப்பா, என் மோட்டர் காயில் பூச்சி இப்பதான் நீர் மோட்டர் போடியே போ.
மாமா அவனுக்கு எங்க சூட்டா போகுது?
சொல்லுமா.
ஒரு சூட்டா பாவல.
ஆ
சரி அதெல்லாம் போனா போட்டா என் கதையை சொன்னா போது போது முடியும்.
ஆ ஆமா.
அவ்வளோ துக்கம், அவ்வளோ வேதனை, அவ்வளோ கஷ்டம் படுறேன்.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் போனா போட்டேன். வீட்டுக்காரன் பார்த்தா
அம்மா, காலையில் வந்தான். காலையில் வந்து காசு இருந்தால் ஒரு 200 ரூபாய் கொடுன்னு கேட்டான்.
வந்து ஐயா
500 ரூபா கொடுத்துருப்படா. 500 ரூபா, 500 ரூபா திருப்பி கொடுத்துருப்ப.
காசு கட்டணா?
ஆமாம்.
ஐயோ, எவ்வளவு கேட்டான்?
அம்மா காசு 200 ரூபாய் கேட்டான், கொடுத்தேன்.
ஆ 200 ரூபாய். ஆ யார் நம்பி கொடுத்தா?
ஆனால் யாரை நம்பி கொடுத்தேன்? அவனை நம்பி நான் கொடுக்கல, உன்னை நம்பி தான் நான் கொடுத்தேன்.
ஆ
ஆமா, பைனான்ஸ்காரன் இப்ப யாரும் ஆம்பளை பார்த்து பணம் தர்றான், பொம்பளை பார்த்தா பணம் கொடுத்தங்கிறான். குடுறா ராஜா குடு.
மாமா என் நம்பி அவனுக்கு 200 ரூபாய் காசு கொடுத்துங்களே, அவன் கையில காசு பார்த்தவன் தங்க மாட்டானே.
ஆ ஆமாம்
அந்த குடிகார கம்நாட்டியே எங்க போனானோ?
அம்மா அந்த 200 ரூபா வாங்கிக்கினேன்.
ஆ
அதோ இருக்குது பாரு, எடுத்து வச்சான் பாரு.
ஆ
அது நேராக போனான்.
அங்க போனா?
ஆமாம், அங்கே போய் பாரு, கண்டிப்பாக இருப்பான்.
ஐயோ, அங்க போன எந்த ஆம்பளை திரும்பி வரலையே. போட்ட கஷ்டானே போயிட்டனா?
போய் பாரு. ஆ
ஐயோ, நான் அங்க போய் தேடுவேன். மாமா, என் சுந்தர மாமா, என் ராஜா
திரும்ப தான் பிடிக்கும்.
ஏம்மா பொண்ணு, வாமா வாமா வாமா.
மாமா.
ஏம்மா அடிக்கடி நம்ம வீட்டு பக்கம் வருவ, இப்பெல்லாம் வரதே இல்லையே.
ஓ
ஆ அடிக்கடி வீட்டு பக்கம் வர இப்பெல்லாம் வரத்து கிடையாதா? கோத்தா நாதாரா எங்க தான் ஊரை மேனிக்கிறாப்பா. வரட்டும் இன்னைக்கு வரட்டும்.
மாமா, அப்பெல்லாம் வீட்டுல இருந்த நீ கூப்பிடும் போது அடிக்கடி உன்னை பார்க்க வீட்டுக்கு நான் வருவேன்.
என்னம்மா? ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இப்ப வீடு விட்ட காடு, காடு விட்ட வீடு, இதுக்கு நேரம் சரியா போகுது.
ஆஹா. ஆ ஆ ஆ
நான் எங்க உன்னை வந்து பார்க்கறேன் வீட்டுக்கு.
ஆஹா.
மாமா, என் நிலைமை பாத்தீங்க?
ஆ என்னம்மா?
முதல் முறையா பெண்ணு கட்டி நீ என் வீட்டுக்கு வரும்போது நான் எப்படி இருந்தேன் மாமா?
ஆ ஆ ஆமா. நல்லா நல்லா இருந்தியம்மா. ஆ ஆ ஆ
ஒரு விட்டா, ஒரு தினுசா, ஒரு மாதிரி ஒரு சைஸா இருந்தேன்.
ஆ ஆ
நீ என்ன சொக்கி சொக்கி பொண்ணு கேட்ட.
ஆமா.
எங்க ஆத்தாயிரல பாவு மொண்டை அவதான் கொடுக்க மறுத்துட்டான்.
ஆ ஆமா.
அந்த மாப்பிள்ளை கருப்பாடுறான், வேணாடி சவப்பாரு மாப்பிள்ளை தேடி என் தலைமையில கட்டினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
என்ன கட்டி வச்சாலும் இந்த 10 வருஷத்துல நான் படா துன்பத்தை அனுபவிக்கிறேன். மாமா, முதல் முறை பெண் கேட்க வீட்டுக்கு வரும்போது நான் எப்படி இருந்தேன் இப்ப பாத்தியா?
ஆ வந்தனே. ஏம்மா? ஆ ஆ ஆ
நான் எப்படி வாழும் தோலுமா டொக்குட்டு வருமா? சாப்பிட்டு 4 நாள் ஆகுது.
வாழும் தோலுமா. ஏய் ஏ மறக்கா சூத்திய.
முதல் முதல்ல உன் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தனே, அப்ப இருந்து எப்படி இருந்த?
ம் ம்
நல்லா ஜேசிபி மாதிரி இருந்த.
ஆமா
இப்ப கட்ட வண்டி மாதிரி ஆயிட்டுக்கிறியாம்மா.
ஆயிட்டு மாமா.
ஆ
மாமா, உன் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு தானே?
ஏம்மா என் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆ ம் ம்
இன்னைக்கு வேணாம், நாளைக்கு நாளை நைட்டு 10 மணிக்கு மேல வாமா.
10 மணிக்கா
ஆமா.
10 மணிக்கு வந்து என்ன பண்றது? 10 மணிக்கு கூப்பிடுறானா?
மாமா?
ஆ
நைட்டு 10 மணிக்கு வரேன்.
ஆ ம் ஆ ஆ
ஆனா பகல்ல வர முடியாது, ராவலத்தான் வரேன். ஆனா முன் வாசல் பிடிக்க வர மாட்டேன், பின்னாடி வாசல் திறந்து வை.
ஆ ஆ சரி திறந்து வைக்கிறேம்மா.
நான் பின்னாடி வாசல் வந்து பூட்டிக்கிறேன்.
ஆ பின்னாடி வாசல் வந்துரு.
நான் போய் வரேன்.
ஆ என்ன பண்றது?
நல்லா என் தலை கைத்து போய் என் மச்சான் தேடி போறேன்.
போய் வா போய் வா.
என்ன பண்றது?
ம்
காலை சுத்துற பாம்பு கடிய விடுமா, அது போல காலை சுத்திக்கிச்சு.
ஆ
நான் கட்டைக்கு போய் சேர வெளியே காலை கட்சினே தான் கிடக்கும் அந்த பாம்பு.
கடிக்கிட்டோம் விடுமா, கடிக்கிற பாம்பு கச்சிக்கின்னு தான் இருக்கும்.
போய் வரேன். நான் போய் வரட்டேன்.
ஆ போய் வா.
இத பாருங்க, என் மச்சன் தேடி ஒரு ஆளை காணும். அது ஒருத்தர் எடுத்து வச்ச பாரு, அது நின்று கூப்பிட்டாதான் அந்த பாய் எங்கிறதா கண்ணுக்கு தெம்பிடுவான்.
மேரி மேரி
ஓ மச்சான், ஓ ராஜா, ஏ துரையே, என் சீமா இருக்கிறாரு என் ராஜா.
ஏய் ஒச்சுக்கு போறியா? ஒச்சுக்கு போயிரியா?
ஐயோ என் ராஜா, உன்னை வச்சுட்டேன். ஐயோ என் ராஜா, ஐயோ என் ராஜா.
ஐயோ எப்பா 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 எப்பா, எனக்கு என்ன சரியா பெண்ணு போய் சுருக்கிறா சுருக்கு. அவ சுருக்கு இப்ப நான் எடுக்கிறான். வாடி உங்க அப்பா மவல வாத்தா போய்த உத்த பக்கம் உங்க மேல கஞ்சி எடுத்துனா கொத்த ஆட்டி அடிச்சுட்டு வர்றியா? ஆட்டி அடிச்சுட்டு வர்றா. அட கஞ்சி வரா.
ஐயோ
கஞ்சி பாபா.
ஐயோ ஐயோ.